208 பள்ளிகள் இந்த நாட்டில் மூடிட்டாங்க அப்படிங்கிறார். அது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மேலே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் இப்படி பேசுறது. 208 பள்ளிகளை மூடிட்டாங்க அப்படின்னா இது இப்போ இது எப்படி கன்வே ஆகும்? கீழே இருக்க ஜென்சி கிட்ஸுக்கு எப்படி கன்வே ஆகும்? ஓ, அப்போ அந்த பசங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, தேர்டு பீரியட் வரும்போது திடீர்னு திமுக ஆளுங்கெல்லாம் உள்ளே போய் ஏ வெளியே போ, நீலாம் படிச்சது போதும்னு எடுத்து அப்படியே அனுப்பிட்டு அப்புறம் ஸ்கூல் டீச்சர்லாம் வேலையை பிடிக்கிட்டாங்க, ஸ்கூலை இடிச்சிட்டாங்க, அப்படி தானே கன்வே ஆகும். அப்படி இல்லை. அப்போ அந்த ஜென்சி கிட்ஸுக்கு புரிய வைக்க வேண்டிய இடத்துல நாங்கள்லாம் பயணம் பண்ணுறோம். டேய், அந்த 204 208ன்னு சொல்கிறாருல, அந்த எண்ணிக்கை உண்மைதான்டா. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பள்ளி மாணவர்களுடைய கல்வியை நிறுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வேலையை பறித்து அந்த கட்டடத்தை இடிச்சோ இல்லை வேற எதுக்கோ பயன்படுத்துறதுக்காக அந்த பள்ளிக்கூடம் மூடப்படவில்லை, நிரந்தரமாக மூடப்படவில்லை. நிர்வாக ரீதியாக மட்டுமே, அந்த பள்ளிக்கூடம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. இது ஒரு ப்ரொசீஜர். இது திமுக அரசாங்கம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச ஜெயலலிதா பீரியட்லையும் சரி, எடப்பாடி பீரியட்லையும் சரி, அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலையும் சரி, எந்த ஆட்சியிலையுமே இது ஒரு ப்ரொசீஜர், இது நடக்கும். சரி, திமுக ஆட்சியில பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு அப்படின்னா இங்க மூடின பள்ளியை இந்த இடத்துல திறந்திருக்கிறாங்க. நீ அதை பேசணும்ல, அயோக்கியத்தனமான பேச்சுக்கு இதை பேசணும்ல, இதை பேச மாட்டுறாரு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 1 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில சேர்க்கை அதிகரிச்சிருக்கு. அதனால வயிறு எரியுது விஜய்க்கு.